Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய இன்றைக்கி யாருடைய குழுக்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள் தான் இருக்குது. இந்த எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி நானூற்றி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எத்தனாவது குழுக்கள் போயிட்டுருக்குன்னா நானூற்றி ஒரே நிமிஷம் நானூற்றி எழுபத்தி ஒன்பது, சரிங்களா? நானூற்றி எழுபத்தி ஒன்பதாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இதில் வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் நேற்று நம்ம கொடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தோம். ஒரு கண்டிப்பாக வந்து நமக்கு இது மேட்ச் ஆகும்னு சொல்லி கொடுத்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக ரெண்டு நம்பர் தான் நமக்கு அதிகமாக வந்துச்சு. ஃபுல் டிஜிட்டையும் நமக்கு அதான் நூற்றி எழுபத்தி ஏழு தான் இன்றைக்கி வின்னிங் நம்பரு. நம்ம கொடுத்ததுல ரெண்டு நம்பருமே அழகாக பாஸ் ஆயிருச்சு. நம்ம அதை தொடர்ந்து என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் கவனமாக பார்த்து தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக இது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை பேஸாக வச்சு தான் நம்ம கண்டிப்பாக கொடுக்குறோம். அது உங்களுக்கு மேட்ச் ஆகும். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் முதல்ல எஸ்எஸ் கம்பெனி இந்த மாதம் போன மாதம் பூரா என்ன அடிச்சாங்க, இந்த மாதத்தில் நமக்கு இதான் ஃபஸ்ட்டு ட்ரா, சரிங்களா? அதனால் நமக்கு போன மாதம் என்ன அடிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நானூற்றி பதினொன்று நானூற்றி நாற்பத்தி ஒன்று இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது, இரநூத்தி எண்பது, எட்நூற்றி எண்பத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, சரிங்களா? எல்லாமே டபுள் நம்பராக தான் அடிச்சிருந்தாங்க. ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் சிங்கிளில் போயிட்டு இருந்துச்சு. ரெண்டு நம்பர் மட்டும் தான் சிங்கிளில் போயிருக்கு. மற்றது எல்லாமே டபுள்ஸ் தான், சரிங்களா? ஏன்னா நூற்றி நாற்பதுங்கிறது சிங்கிள் தான் போயிருந்தது. அதே மாதிரி இரநூத்தி எண்பதுங்கிறது சிங்கிள். அந்த எல்லாமே நமக்கு நாலு ட்ரா ஆடினாங்க, நாலு அஞ்சு ட்ரா ஆடினாங்க. அஞ்சு ட்ராவில் நமக்கு மூணு ட்ரா வந்து நமக்கு டபுள்ஸ் தான் அடிச்சிருந்தாங்க, சரிங்களா? அது மாதிரி நமக்கு இதில் ஏதாவது டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரியான பெனிஃபிட்டான சில நம்பர்கள் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ஐம்பது, சரிங்களா? இதை பேசாக கூட ஆடுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கும். அதனால் நீங்கள் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நூற்றி எழுபத்தி ஏழு இன்றைக்கி வின்னிங் நம்பர். அடுத்து போக வந்து நானூற்றி இதில் வந்து ட்ரை இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி ஏழ்நூற்றி அறுபத்தி எட்டுங்கிறது நமக்கு இன்றைக்கி அன்சோல்டு போயிருந்த ஒரு நம்பர். அதையும் நம்ம மிஸ் பண்ணாமல் எதுக்கு கொண்டு வரோம்னா கண்டிப்பாக அதுலேருந்து நமக்கு ஏதாவது நமக்கு பெனிஃபிட்டாக நம்பர் கிடச்சுன்னா அதை விட பெரிய விஷயம் நமக்கு எதுவுமே கிடையாது. அதனால தான் அதையும் கொஞ்சம் சேர்த்து கொண்டு வரோம். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட், சரிங்களா? இப்போ ஓவரால் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நீங்கள் அதை இங்கே எப்படி எடுத்து ப்ளே பண்ணலாம். இப்போ நாம நேற்று என்ன சொன்னோம்னா ஏழு ஒன்று எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ உங்க கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்க, வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு நாலு தானேங்க. நேற்று வந்து நமக்கு ஐநூற்றி எண்பத்தி நாலு தானே, எண்பத்தி நாலு தான் அடித்தாங்க. ஐநூற்றி எண்பத்தி நாலு தானே. இப்போ அந்த ஐநூற்றி எண்பத்தி நாலுக்கு கொஞ்சம் சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு, அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் சின்ன நம்பருக்கு பெரிய டைம் பெரிய நம்பருங்கிற அந்த வாய்ப்பு அந்த வாய்ப்பும் இருந்துச்சு. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், ஒன்று ஏழுங்கிற நம்பரும் மூணு நாலுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தோம். ஒன்று ஏழு மூணு நாலுங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தோம். இதில் நமக்கு மேட்ச் ஆனது வந்து ஏழு ஒன்றுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆயிருந்துச்சு. அதுலேயும் ஒரு சில கேட்டகரி நம்பர்ஸ் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காகவே எதிர்பார்த்த நம்பர் தான், அதுதான் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது, சரிங்களா? ஏன்னா ஏழாம் நம்பருக்கான பெனிஃபிட்டான சாய்ஸ் நேற்று இருந்திருக்கணும், இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏன்னா நமக்கு நாலுக்கு ஏழு செட் ஆகும், சரிங்களா? அஞ்சுக்கு ஏழு செட் ஆகும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி எட்டுக்கு ஒன்று, எட்டுக்கு நாலு, நாலுக்கு ஒன்றுங்கிறதுலாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அது மாதிரி செட் ஆகிறதுனால தான் நமக்கு இந்த மாதிரி நூற்றி எழுபத்தி ஏழுங்கிறது நமக்கு இங்கே பெனிஃபிட்டாக கிடச்சிது. அதுபோல் நமக்கு நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் இருக்குது. நாளைக்கு என்ன நூற்றி எழுபத்தி ஏழுக்கு நீங்கள் தான் சொன்ன பார்த்தீங்களா, நமக்கு நான் என்ன சொன்னேன்னா ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுக்கே நம்ம மேட்ச் பண்ணிட்டோம். நூற்றி எழுபத்தி ஏழுக்கு சூப்பராக மேட்ச் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம் என்ன பண்ணுறதுன்னு. அதே மாதிரி நீங்கள் யாராவது நம்முடைய அதிர்ஷ்ட நாள்காட்டி சேனல் நீங்கள் பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே வரோம். ஒவ்வொரு ராசியினுடைய தன்மை எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படியெல்லாம் அவங்களுக்கு பலன் கிடைக்கும், அவங்க என்னென்ன மாதிரியான கிரகங்களுடைய சேர்க்கை இருந்தால் அவங்க என்ன மாதிரியான நிலையில் இருப்பாங்கங்கிற நிறைய விஷயங்களை நம்ம பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஏன்னா அது வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிரகங்களுடைய சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் அது மேட்ச் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய கிரக சேர்க்கை எப்படி இருக்கோ அதை வச்சு தான் உங்களுடைய வாழ்க்கை இந்த மாதிரி அமையும். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஒரு தப்பான தொழில் செய்கிறீங்க. தப்பான தொழில்னா உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய உங்களுக்கு விருப்பமான ஒரு தொ ஒரு தொழிலை விட்டுட்டு நீங்கள் ஏதோ உங்கள் ஒப்புக்காக ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்க, அதில் திருப்தி இல்லை அப்படின்னா அதை வச்சு உங்களால் மேலே வர முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு தொழில், உங்களுக்கு விரும்பின தொழில் நீங்கள் வந்து எனக்கு இது செஞ்சால் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செய்யணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக ஜாதக ரீதியாக நீங்கள் பண்ணும்போது அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் தெளிவாக சொல்கிறேன். அதாவது பொதுவாக வந்து நீங்கள் செய்கின்ற தொழிலை வந்து உங்களுக்கு பிடிச்சி உங்களுக்கு திருப்திகரமாக உங்களுடைய ஃபேஷனிட்டியாக இருக்கணும். உங்களுக்கு விருப்பமான ஒரு தொழில் நீங்கள் செய்யும் போது தான் அது உங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அதை விட்டுட்டு ஏதோ நீங்கள் அந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு தசா நடந்தது, புத்தி நடந்தது, அந்தரம் நடந்துச்சு, அதனால் நான் அந்த தொழில் எடுத்து செஞ்சேன், அதே விதம் நான் கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் அந்த தொழிலை முதல்ல நிப்பாட்டிட்டு உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான தொழில் உங்களுக்கு சூப்பராக செட் ஆகும், உங்களுக்கு அது வந்தால் வளர்ச்சி ஆகுமா, இல்லை நீங்கள் அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம இந்த மாதிரி தொழில் செஞ்சால் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ஆர்வமாக செய்வேங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தொழில் இருந்தால் அதை நீங்கள் முதல்ல எடுத்து செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதுதான் வந்து உங்களுடைய உண்மையான, அதாவது ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இந்த தொழில் தான் செய்யணுங்கிற அடிப்படையிலேயே பிறக்கும் போதே அது முடிவாகி தான் வரும். அதில் நீங்கள் மாற்றவே முடியாது. அதையும் மீறி உங்களுடைய போதாத காலத்தினால நீங்கள் அதை கட்டிகிட்டு இருந்தீங்கன்னா அதை தொலைச்சிட்டு நீங்கள் உங்களுடைய தொழில் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த தொழில் நீங்கள் செய்யுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். உங்களுடைய சனி பகவான் எங்கே இருக்கார், எந்த வீட்டில் இருக்கார், நெருப்பு ராசியில் இருக்காரா, நீர் ராசியில் இருக்காரா, அதே அதை கணக்கு பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து அவர் எந்த எந்த அதிபதி வீட்டில் இருக்கிறாருங்கிறத கணக்கு வச்சனாலே நீங்கள் ஈஸியாக உங்களுடைய தொழில் என்னங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய லக்கணத்துக்குரிய பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் எங்கே இருக்கிறாங்க, எந்த வீட்டில் இருக்கிறாங்களோ அதை பேஸாக வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுடைய தொழில் என்னங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். அதை தெரிஞ்சு உங்களுடைய லைஃப்பில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு மெயின் மெயினாக நான் என்ன சொல்கிறேன்னா, தொழிலுங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். அந்த தொழில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு பிராப்தம் இருந்தால் மட்டும்தான், அதாவது கர்மம் கர்மம் கர்மம்னு சொல்லுவாங்க அதுக்கு பேர். நீங்கள் அதாவது சஞ்சீத கர்மம், பிராப்த கர்மம்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி இந்த கர்மாவசம் செய்யும் போது தான் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் இந்த தொழிலை செஞ்சு தான் உங்கள் கர்மாவை கழிக்கணும் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும்போது அதை விட்டுட்டு நீங்கள் வேறு ஏதாவது போனீங்கன்னா உங்களுக்கு உங்கள் லைஃப் ஃபுல்ஃபில் ஆகாது. அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? உங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோதிடத்தை கன்சல்ட் பண்ணுங்கள். எனக்கு எந்த தொழில் செட் ஆகுங்கிறத முதல்ல கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுதான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். தயவு செய்து ஒரு பிடிக்காத, ஒரு வேண்டாத, எங்கள் அப்பா சொன்னாங்க, எங்கள் அம்மா சொன்னாங்க, எங்கள் தாத்தா சொன்னாங்கிறதுக்காக ஒரு தொழிலை செய்யாதீங்க. அது முதல் தப்பு. அது தப்பு பண்ணாதீங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சிருக்கு, உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு இந்த தொழில் செட் ஆகணும் அப்படின்றது அந்த தொழில் கண்டிப்பாக செட் ஆகும். நீங்கள் முதல்ல உங்கள் ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடத்தை கொடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு இந்த தொழில் தான் நீங்கள் செய்யணும் அப்படிங்கிற. ஏன்னா உங்களுடைய சனி பகவான் எந்த ராசியில் நிற்கிறாரு, எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, இல்லை உங்கள் பத்தாம் அதிபதி எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரு, எந்த ராசியில் நிற்கிறாரு, அதை பேஸாக வச்சு நீங்கள் தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா ஓஹோன்னு வருவீங்க, மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம். சரிங்களா? அதை முதல்ல செய்யுங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஜீரோ பொறுத்த ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் வந்து மூணு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி மூணு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு, பி போர்டில் மூணு, சி போர்டில் அஞ்சு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் நாற்பத்தி ஒம்பது. இதில் ரெண்டு போர்டு பெண்டிங். இப்போ நம்ம ஏற்கனவே ரெண்டு போர்டு ரெண்டு போர்டு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ஒரு போர்டு எடுத்துட்டாங்க. மிச்சம் வந்து நம்ம ஒரே ஒரு போர்டு தான் இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஏழு. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஏழு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினேழு, பி போர்டில் மூணு, சி போர்டில் எட்டு, சி போர்டில் மூணு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஜீரோ தான். அதே மாதிரி வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் பத்து, சி போர்டில் அஞ்சு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் நமக்கு ஒன்பது. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து ஏழு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் வந்து நமக்கு எட்டு. சரிங்களா? இது மாதிரி தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. எட்டாம் நம்பர் இருந்து எடுத்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருக்கு எடுத்துங்க. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு, எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு. இதை எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணாலே கட்டாயமாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தி நாலு, நானூற்றி ஐம்பத்தி மூணு, ஆறுநூற்றி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி மூணு, நானூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி அறுபத் முப்பத்தி ஆறு, அதே மாதிரி அறுநூற்றி முப்பத்தி நாலு, நானூற்றி முப்பத்தி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி நாலு, அதே மாதிரி நானூற்றி முப்பத்தி அஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. இது மாதிரி ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு, அறுபத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி மூணு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, அறுபத் முப்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி நாலு. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் ரொம்ப சிம்பிள், ஏ நூற்றி எழுபத்தி ஏழு தான். சரிங்களா? இதை மேட்ச் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு அருமையான வினிங் இருக்குது. நான் மூணு மூணு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஆறாம் நம்பர் சரிங்களா? அது மாதிரி மேட்ச் ஆகும். அதே மாதிரி நாலு நாலு இந்த மாதிரி மேட்சாக இருக்கும். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? எனக்கு ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் உங்கள் அதான் உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது, ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதனால தான் ஒம்பது நிமிஷத்துக்குள்ளே டக்குன்னு பத்து ஒம்பதரை நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடுறேன். சரிங்களா? ஓகே, இதுக்குள்ளே உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னா பார்த்து எடுத்து ப்ளே பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நான் சொன்னதையும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுதான் அந்த பிராப்தம் தான் உங்களுக்கு, அந்த பிராப்தம் தான் உங்களுக்கு செயல்படுமே தவிர மற்றபடி நீங்கள் இன்னொருத்தவங்க சொல்லியோ இன்னொருத்தவங்க செஞ்சோ அதை அந்த தொழிலை நீங்கள் வச்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை வீண் பண்ணிடாதீங்க. உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு இது சூட்டபிள் ஆகும் அப்படின்னு ஜோதிடர் சொல்லுவாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே ஓஹோன்னு வரலாம். அவங்களே உங்கள் ரட்ச உங்களுடைய நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான தொழில் இந்த மாதிரியான நேமில் இருந்தால் சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நேமை நீங்களே சூஸ் பண்ணி வாங்கிக்கிட்டு கட்டாயமாக உங்கள் லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், கண்டிப்பாக வளர்க்கும். அதுக்கும் ஒரு சில பேருக்கு தொழிலே செய்யக்கூடாதுன்னு இருக்கும். அதுக்காக நீங்கள் தொழில் செய்யணும்னு சொல்ல ஆசைப்படக்கூடாது. தொழில் செய்யக்கூடாதுன்னு இருக்கிற ஜாதகம் தொழில் செய்யவே கூடாது. செஞ்சிங்கன்னா மிச்சத்தை நம்ம இருக்கிறதும் விட்டுட்டு போயிட்டே இருக்கும். தொழிலுக்கான ஜாதகம்னு தனியாக இருக்குது, தொழில் செய்யக்கூடாத ஜாதகம்னு தனியாக இருக்குது. நீங்கள் தொழில் செய்யக்கூடாதுன்னு இருக்குதுன்னா நீங்கள் செய்யக்கூடாது தான். ஏன்னா அவங்களுடைய பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் வேறு ஏதாவது தொழில் செய்யக்கூடாத ஸ்தானத்தில் போய் உட்காந்துட்டார் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. உங்களுக்கு தொழில் நீங்கள் வருஷம் பூரா ஒரு மிக ஒருத்தவங்கள்ட்ட மிகப்பெரிய பேன மேனேஜராகவோ இல்லை மிகப்பெரிய ஒரு வேலையாட்களாகவோ இருக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? நீங்கள் உங்கள் சனி பகவான் எங்கே இருக்கிறாரோ அதை பேஸை வச்சு தான் நீங்கள் உங்கள் தொழிலில் மேலே வருவீங்களா இல்லையா, இல்லை நீங்கள் இப்படியே தான் கஷ்டப்பட்டே தான் இருப்பீங்கிறத யார் முடிவு பண்ணுறதுன்னா நீங்களும் நானும் இல்லை, உங்களுடைய பதினொன்றாம் அதிபதி பத்தாம் அதிபதி சனி பகவான் இவங்கெல்லாம் முடிவு பண்ணுறது தான். சரிங்களா? அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களை யாரோ ஒன்று சொன்னாங்க அப்படிங்கிறக்காக அந்த தொழிலை நீங்கள் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. உங்கள் ஜாதக ரீதியாக என்ன தொழில் செட் ஆகுமோ அதை செய்யுங்க. அது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.